TNPSC group 2 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு ரீசனிங் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள இலக்கங்கள், எழுத்துக்கள், குறியீடுகள் தொடரில் இருந்து கீழ்காணும் வினாவிற்கு விடையளிக்கவும். ஒரு சீரியஸ், ஒரு வருஷம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இத்தொடரில் எத்தனை எண்கள் உயிரெழுத்தை தொடர்ந்தும் உயிர்மெய் எழுத்திற்கு முன்பும் அமைந்துள்ளது? அந்த சீரியஸை ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம். உயிரெழுத்துக்கு அடுத்து இருக்கணும்னு சொல்றாங்க. உயிரெழுத்து அப்படின்னு சொல்றது vowels. A E I O U இந்த லெட்டருக்கு அடுத்து இருக்கணுமா அந்த நம்பரு. உயிர்மெய் எழுத்து அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து ஏஇஐஓயு தவிர மீதி இருக்க எல்லா லெட்டருமே உயிர்மெய் எழுத்து. ஓகேவா? மொத்தமே இதில் மூணே மூணு நம்பர் தான் இருக்கு. ஸோ ஒன்றுக்கு முன்னாடி வவல்ஸ் வந்திருக்கணும், இங்கே அட்டு இருக்குது. ஸோ ஒன்று வந்து ராங். எயிட்டுக்கு முன்னாடி ஒன்று இருக்குது, இதுவும் ராங். சிக்ஸுக்கு முன்னாடி பாருங்கள் வவல்ஸ் இருக்குது. ஓகேவா? சிக்ஸுக்கு அடுத்து பாருங்கள் கான்சனன்ட்ஸ், உயிர்மெய் எழுத்து இருக்குது. இங்கிட்டு உயிரெழுத்து இருக்குது, இங்கிட்டு உயிர்மெய் எழுத்து இருக்குது. ஸோ அவங்க கேட்டிருக்க மாதிரி வந்தது ஒன்று தான். ஓகேவா? இந்த கொஸ்டினுக்கு ஆப்ஷன் டி 1 தான் கரெக்டான ஆன்சர். Thank you for வாட்சிங்.